இன்றைக்கு யாழ்ப்பாண கச்சேரியில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலநிலை பிரச்சினை சம்பந்தமாக ஆறாயிர ஆராய்வதற்கு ஒரு கூட்டம் போடப்பட்டது அதில் வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர் உட்பட ஜிஏ மேர் டிஎஸ்மேர் அனைவரும் கலந்து கொண்டவர் அப்போ இந்த நிலைமையை இன்றைக்கு அங்கரடம் வழங்கப்படுத்தின இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிரு வந்து தாலாவால் வந்து கல்லோயா பிரதேசத்தில் வந்து ஒரு பஸ் ஒரு அனத்தத்தில் வந்து மாட்டப்பட்டு அந்த மக்கள் இப்போ வந்து உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறோம் அதே போல் புது ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கொண்டால் வந்து அது முழுமையாக வந்து இன்னைக்கு இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்டு இருக்குது அவர்களுக்கு வந்து புது இருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக்குவரத்துக்கு வழி இல்லை அங்கேயும் பல எர்ஜென்சி பேஷண்ட்ஸ் பெடர் வெளியில் எடுக்க வேண்டி இருந்த ஒரு சூ இருக்கின்ற ஒரு சூழல்லையும் கூட அதை செய்ய முடியாமல் இருக்குது அதே போன்று மெட்ட மாவட்டம் செட்டிக்குளத்தில் வந்து அதே பிரச்சனை அப்போ கணிசமான மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு சில இடங்களில் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறதுக்கான பிரதான காரணம் வந்து இன்றைக்கு இலங்கையினுடைய வான்படைக்கும் கடற்படைக்கும் இராணுவத்துக்கும் வந்து உதவி கேட்டு இருக்கிற இடத்துல வந்து அவர்களால் அந்த உதவியை செய்ய இல்லாமல் இருக்குது அந்த கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்குது பிரதானமாக வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து செட்டிக்குளம் போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் தண்ணி ஓடுற வீச்சம் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய படகுகள் வந்து அந்த இடங்களை போய் அடையிறதுக்கு ஒரு முடியாத ஒரு நிலைமை இருக்குது இல்லைன்னா அந்த கெப்பாசிட்டி அந்த இன்ஜினுடைய கப்பாசிட்டி போதாமே ஆகவே அவ அந்த முயற்சியை எடுத்தால் அந்த படகுகளும் வந்து அடிபட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் கூட அதே போன்று ஹெலிகாப்டர் ஊடாக வந்து போய் போயிருக்கிறவர்களுக்கு வந்து உதவி செய்கிறாண்டாக வந்து அவர்களுக்கும் வந்து அந்த ஹெலிகாப்டர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய காலநிலையில் வந்து பறக்க இல்லாதவர்கள் நிலைமை ஆபத்துகள் இருக்கிற வழியால் வந்து அவர்கள் அந்த நிலைமைகள் கொஞ்சம் முன்னேறினதுக்கு தான் அதை செய்யலாம் என்று தான் சொல்கிறாங்க ஆனால் உங்களை தெரியும் வந்து நாங்கள் நிலைமைகள் முன்னேற வரைக்கும் இருந்தால் இப்போ அதுக்கு பிறகு வந்து உதவித்தகமே இல்லாமல் இருக்கும் அப்போ அதுக்கு முதலே தான் நாங்கள் அந்த மக்களை வந்து ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றணும் இப்போ இன்றைக்கு வந்து இந்தியாவுடைய கடற்படை இலங்கையுடைய எழுபத்தஞ்சாவது கடற்படையினுடைய எழுபத்தஞ்சாவது அந்த நிகழ்வுகளை நிறைவேற்று நிகழ்வுகளை வந்து இது ஒரு வகையில் கொண்டாடுறது கண்டு இந்தியாவுடைய கடற்படை வந்திருக்கு அதனுடைய மிகப்பெரிய போர்க்காப்பல் அதனுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து வந்திருக்கு இன்றைக்கு இந்திய தூதுரகம் வந்து அறிக்கை தங்களுடைய வளங்களை இன்றைக்கு இந்த அனத்தத்தால் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து நாங்கள் முழுமையாக வந்து அதை ஈடுபடுத்துறதுக்கு தயார் அந்த ஏர்க்ராஃப்ட் அனைத்தையும் வந்து ஈடுபடுறதுக்கு தயார்ன்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து தயவு செய்து ஸ்ரீலங்காவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் வந்து இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கும் இந்தியாவுடைய கடற்படைக்கும் வான்படைக்கும் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது ஆகவே அவர்களுக்கு வந்து சில விடலே இப்போ எங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் வந்து வெள்ள சுகமாக வந்து தீர்க்கக்கூடிய வெள்ளமே இந்தியாவுடைய கடற்படைகளுக்கும் வான்படைகளுக்கும் இருக்குது அப்போ இந்த கோரிக்கை நாங்கள் அவசரமாக வந்து இந்திய தூதராண்டம் வந்து ஊடாக இந்த கோரிக்கையை விடச் சொல்லி நாங்கள் கேட்டுனாங்க ஏனென்றால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்கள்லேயே வந்து விசேஷமாக வடக்கில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்களையும் வந்து பிரச்சினை தீர்க்கிறதுக்கு இருக்கக்கூடியது தீர்க்காமல் இருக்கிறதுக்கு பிரதான காரணம் வந்து முப்படைகளுடைய கெப்பாசிட்டி இன்மை அதுதான் உண்மை அந்த விடயம் இந்த கூட்டத்தில் வந்து தெளிவாக நிரூபிக்கப்பட்டது ஆனால் துரதிசவசமாக வந்து அந்த விடயத்தில் வந்து அரசு தரப்பு அக்கற காட்டுற மாதிரி இல்லை நிதி உதவிகள் இருந்தாலும் கூட அந்த மக்களோட உயிர்களை காப்பாற்றாண்டது வேறு விஷயம் இப்போ இடம்பேந்து ஒரு முகாமில் இருக்கிற இடத்துல வந்து அவர்களுக்கு வந்து இது ஒரு வகையிலே உதவிகளை கொடுத்து பராமரிக்கிறாண்டதை வந்து அதை வேறு ஆனால் உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிற ஒரு சூழலில் வந்து நாங்கள் இதில் ஒன்றும் பார்த்து கொண்டு இருக்கிறார் அதாவசரமாக செய்ய வேணும் அந்த வகையில் வந்து நாங்கள் பகிரங்கமாக பஸ்ஸில் சிக்கப்பட்டிருக்கிறோம் நாங்கள் இப்போ கல்லோல கல்லோயாவில் வந்து சிக்கப்பட்டிருக்கிற பேருந்தும் வந்து முழுக்க வந்து யாழ்ப்பாணத்தில் போன மக்கள் ஆகவே நாங்கள் பகிரங்கமாக வந்து இந்த கூட்டத்துக்கு பிறகு அரசாங்கத்தினையும் வந்து இந்திய தூதரகத்தினையும் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை விட விருப்பிறோம் தயவு செய்து இந்த நிலைமைகளை விளங்கி கொண்டு வந்து அரசாங்கம் நேரடியாக வந்து இந்திய தூதுரை வந்து அணுகி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து அவர்களுடைய ஆலோசனை பெற வேணும் என்றும் இந்தியக்கு இரவையே வந்து செய்ய வேணும் என்றது நாங்களுடைய எங்களுடைய கோட்பாடு அதே போன்று இந்திய தூதரகம் வந்து இந்த வடக்கிலே இருக்கக்கூடிய நிலைமைகளை வந்து ஏதோ ஒரு வகையில் தீர்த்து வைப்பதற்கும் வடக்கு கிழக்கிலேயும் இருக்கக்கூடிய நிலைமையை தீர்த்து வைப்பதற்கும் அவர்களுடைய ஏன்ற அளவு பங்களிப்பை அவர்கள் செய்வதற்கு அவசரமாக முன்வர வேண்டும் என்று நாங்கள் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் எங்களுடைய பார்வையில் வந்து இன்றைக்கு இந்த ஒரு மோசமாக வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நடைபெற்றிருக்கின்ற அந்த சம்பவங்களில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் நாளைக்கு காலையில வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து காப்பாற்றப்படாவிட்டால் அந்த நிலைமை தொடரும் ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் நாளைக்கு காப்பாற்றலாமல் உண்டது வந்து ஒரு கல்விக்குறியாக தான் இருக்கும் அப்படித்தான் அரசு தரப்பினுடைய அந்தந்த பிரதேசத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து எங்களிடம் அந்த கூட்டத்தில் வந்து சொல்லினேன் அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து நாங்கள் இந்த சுய கௌரவம் முதல் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கையில அது அரசாங்கம் வந்து உலகத்திலே ஒரு மிக பலமான ஒரு ஒரு கடற்படையும் பான்படையும் கொண்ட ஒரு நாட்டினுடைய வளங்கள் இங்கே இருக்கிற இடத்துல அவர்களும் முழுமையாக வந்து அந்த வளங்களை வந்து உதவி செய்கிறதுக்கு தயாரெண்டு சொல்லியிருக்கிற இடத்துல வந்து அந்த உதவியில் பெறவணும் என்று நாங்கள் அவசரமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் உதாரணத்துக்கு வந்து போதே முழுக்க வந்து வடகிழக்கு கட பிறப்பில் இருந்தால் வருது அண்ட் கடற்கரையில் இருந்து வருது என்று சொல்கிறாங்க வடகிழக்கில் தான் அவர்களுடைய அவர்களுடைய கடற்படைகளும் இராணுவமும் வான்படைகளும் முழுக்க வந்து குவிஞ்சிருக்கு விசேஷமாக வடக்கில் சரி அப்போ அப்படி இருக்க வந்து அதை அவர்கள் இப்போ இந்திய ட்ரோலருடைய பிரச்சனையும் வந்து அவர்கள் சொல்கிறார்கள் வந்து தங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லையாண்டு அப்போ அப்போ கெப்பாசிட்டி இல்லையாண்டு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு മറുപക്കത്തിൽ വന്ന് ഒരു കിലോമീറ്റർക്ക് ദൂരത്തിൽ വന്ന് പോയിന്റുകളെ പോട്ട് മക്കളുടെ കാണികളെ പറിച്ച് പോയിട്ട് ആക്രമിച്ചു കൊണ്ട് ഇക്കൊണ്ട് ഇന്ന അർത്ഥം ഏതോ ഒരു വയല വന്നും ഇന്ന് മക്കളക്കാ വന്ന് സേവസുക ഒരു തെവൻ്റെ അടിപടിയതാണ് നിങ്ങൾ ഉമ്മയിലെ ഇരിക്കണം നിങ്ങളെ വരക്കൂടിയ ആപത്തേലേ മക്കളെ വന്ന് താൻ നിങ്ങൾ ഇക്കാൻ സലറി അപ്പൊടി വന്ന് ഇന്ന മക്കളെ വിശേഷമായി വന്ന് വടകിയിലെ ഇരിക്കുക മക്കളെ വന്ന് കാപ്പാത്തി ഇല്ലാട്ടി നിങ്ങളെ പ്രിയോസം ഇല്ലാ പല തരവേ സ്ലും அது மட்டும் இல்லை வந்து இப்போ இவங்க சொல்கிற கதையில் வந்து கேட்டால் இப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழில் விடுதல் இயக்கம் இந்த கடப்பரப்பில் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வீதம் தங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கேன் போதப்பிற ஒரு பிரச்சனை இருக்கவே இல்லையே எந்த ஒரு இடத்துல வந்து இருக்கில்லை வடகிழக்கில் வந்து ஏன் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் கூட வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கையில் இப்போ கேள்வினு என்றால் இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு தான் இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு பெரும் பெரும் பிரச்சனையாக வந்து வெடிச்சிருக்கு முழுக்க முழுக்க வடகளுக்கு வந்து அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு தாண்டிந்த போதைண்ட பிரச்சனை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து பெருசாக வந்துருக்கு அப்போ இயக்கம் இருக்கிற காலத்தில் இயக்கம் அரசாங்கத்துடைய க கட படைகளோடையும் வான்படைகளோடையும் ஒப்புட்டு அந்தளவுக்கு ஒரு விலமான ஒரு இடத்துல இல்லை ஆனாலும் அவை தடுத்தவே தானே எப்படி வந்து இவைக்கு அந்த வளங்கள் கூடுதலாக இருக்க வந்த தற்காமல் இருக்குது இப்போ எங்களுடைய கருத்தை வந்து இவை தான் அதுக்கு காரணம் தான் அதை திட்டம் வந்து பிறப்பினம் வடகிழக்கில் வந்து மக்கள் மட்டத்தில் வந்து மக்கள் ஒரு புரட்சி சீனைக்குள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக அவர்களை வந்து ஒரு மிக மோசமான ஒரு மெனநிலைக்குள்ளே தள்ளி அவர்களை வந்து முடக்கி அரசியல் ரீதியாக சிந்திக்காமல் பண்ணுறதுக்கு வந்து இது காலங்காலமாக வந்து பல நாடுகளில் வந்து முன்னெடுக்கின்ற கவுண்டர் இன்சர்ஜென்சி என்று சொல்லக்கூடிய ஒரு வேலை திட்டம் அங்கே இருக்கக்கூடிய போராடக்கூடிய புரட்சி செய்யக்கூடிய மக்களுடைய மெனநிலையிலையே உடைக்கிறது இல்லாட்டி திசை திருப்புறது அதுதான் இங்கே நடக்கு ஆகவே அதே நிலைமை இன்றைக்கு பேருங்க வந்து இப்படிப்பட்ட அனைத்தத்திலையும் வந்து அவர்களால் எதுவும் செய்ய இல்லாட்டி அப்போ இருக்கிறதில் வந்து என்ன அர்த்தம் அப்போ எங்களை பொறுத்தவரையில் வந்து இந்த அரசாங்கம் தங்களுடைய சிலவரையில் வேண்ட பழைய இந்தியா தொடர்பான பழைய சிந்தனைகள் அது எல்லாத்தையும் வச்சு கொண்டு வந்து அவர்களுக்கு வந்து கூச்சலாக இருக்கலாம் ஆனால் இந்த மக்களை வந்து காப்பாற்றுறதாக இருந்தால் வந்து அவசரமாக வந்து இந்த விஷயங்களை செய்யணும் என்று தான் எங்களுடைய கோரிக்கை இது ஒவ்வொரு நிமிஷமும் வந்து இது ஒரு சவாலாக வந்து மாறிக்கொண்டு வரணும் நாங்கள் கேட்டதுக்கு வந்து அவர்கள் அதை அது சம்பந்தமாக வந்து பெருசாக இல்லட்டிக் கொள்ள விரும்பவில்லை அங்கே இருக்கக்கூடிய இப்போ அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய ஜிஏ மேர் டி ஸ்பேர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் கடற்படையிலிட்டே வந்து உதவிகள் இருக்கு அவே சொல்கிற விஷயத்த வந்து எங்களுக்கு சொல்கிறாங்களே தவிர அப்போ அவை சொல்கிறது வந்து அவை அதுக்காக ஒன்று செய்யலாம் தானே அவை ஒரு கோரிக்கையை விடலாம் சரி அதை செய்விக்கிறது வந்து அரசாங்கம் அரசாங்கத்துக்கு வந்து தங்களுடைய படையில வச்சுக்கொண்டு செய்யலாத கெப்பாசிட்டி பிரச்சனை ஒன்று இருக்கண்டா வந்து அதை தீர்க்கிறதும் வந்து அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும் அவ்வளோ சொல்றேன் அப்போ அந்த இப்போ பிரச்சனை ஒன்று இருக்கிற இடத்துல வந்து அந்த பிரச்சனையை தீர்க்காமல் வந்து சும்மா பிரச்சனை பற்றி வந்து எங்களுக்கு விளங்கப்படுத்திக் கொண்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை இப்போ கூட்டம் அப்படி அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாகத்தான் கூடுதலாக இருந்தது எங்களை கருத்து வந்து அது நிர்வாகத்துறை பிரச்சனை இல்லை எங்களை பொறுத்தவரையில் வந்து அரசாங்கம் வந்து முடிவெடுக்கணும் அரசாங்கம் முடிவெடுக்காமல் வந்து இந்த பிரச்சனை தீர்க்கப்பட போடும் இல்லை இந்திய பிரதமர் அவசரமாக மூக்கட்ட ஒரு நிவாரணப் பகுதிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவருடைய எக்ஸ்தலத்திலே குறிப்பிட்டிருக்கிறார் இதில் தமிழ் தேசிய மக்களும் விசிடமாக வடகிழக்கு மக்கள் சார்பில் இந்திய பிரதமருக்கு விசேடமான இதையும் கோரிக்கை வைக்க இருக்கிறீர்களா இல்லை நாங்கள் அவர்களுடைய அந்த முயற்சியில் வந்து நாங்கள் விரவிக்கிறோம் மேலதிகமாக வந்து சொல்கிறதாண்டா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை செய்வதற்கான அடிப்பை காரணமே வந்து அதை தாண்டி இந்தியக்கு ஒரு அனத்தத்தில் வந்து சிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு அது என்ன ஹாஸ்பிட்டலில் வந்து தனிமைப்பட்டு போயிருக்கிற நிலைமை ஆக இருக்கலாம் இல்லாட்டி வந்து ஒரு அனத்தத்தில் வந்து ஒரு பஸ்ஸில் இல்லாட்டி ஒரு ஒரு வந்து மாட்டப்பட்டு கூரையில் வந்து எத்தனையோ பேர் வந்து கூரையில் சிக்கப்பட்டு போயிருக்கிறோம் இப்படிப்பட்ட உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய மக்களோட பிரச்சனை நல்ல சுகமாக வந்து தீர்க்கலாம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது வந்து இந்தியாவுடைய வளங்கள் இலங்கையுடைய வளங்களுக்கும் கூட பலமானது அதை வச்சுக்கொண்டு செய்யலாம் அதை செய்யாமல் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து விடுபட்டால் அந்த மக்களுடைய உயிர் போனதுக்கு பிறகு வந்து அதை நாங்கள் போய் அதுக்கு பிறகு வந்து கவலைப்பட்டு பிரயோசனம் இல்லை